வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ ஒன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது Chennai Petroleum Corporation. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. அனாலிசிஸ் போறதுக்கு முன்னாடி இவங்களுக்கு ஒரு டிவிடெண்ட் இன்ஃபர்மேஷன் இருக்கு. அப்கமிங் டிவிடெண்ட் அஞ்சு ரூபா per share, due date first August two thousand twenty five. இப்போ நம்ம அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டா அறுநூத்தி எழுபதுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல அறுநூத்தி எண்பத்தி ஏழுன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ வேல்யூவேஷன் செக் பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, லோ ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்துல பீட்டா ஸ்கோர் ஒன்னு புள்ளி பத்தொன்பதுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்துல எடுத்துக்கணும். ட்ரெண்ட்லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனுவலைஸ்டாக தான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனுவலைஸ்டாக ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டு ஒரு மூணு பர்சன்ட் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட்டு ஆனுவலைஸ்டாக இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பதிமூணு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட்டும் நூற்றி பதினோரு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கரண்டாக கியூ டு கியூன்னு பார்க்கும்போது ரெவென்யூ ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபா குறைஞ்சு போயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு இப்போ நெகட்டிவா நெட் ப்ராஃபிட் மைனஸ் ஃபார்ட்டிங்கிற லெவலில் இருக்கு. அதனால இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மைனஸ் ரெண்டு புள்ளி ஏழுன்னு இருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் பன்னெண்டு புள்ளி மூணு மைனஸ்ல இருக்கு. கடந்த ஆறு குவார்டரா நம்ம பார்த்தோம்னா இபிஎஸோட டிடிஎம் லெவல் டிக்ரீஸ் ஆகிட்டே இருந்து இப்போ மைனஸ்க்கு வந்திருக்கு. அடுத்த குவார்டருக்கு ஒரு அட்வான்டேஜ் என்ன இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா அடுத்த குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது மைனஸ் நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு. இப்போ இவன் கொஞ்சமா ஒரு பாசிட்டிவான இபிஎஸ் லெவல் கொடுத்தா கூட இபிஎஸோட டிடிஎம் லெவல் பாசிட்டிவா சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி பன்னெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல ஒன்னு புள்ளி எட்டு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க.
எம்எஃப் வந்து இந்த மூணு குவார்டரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மூணு குவார்டரா வந்து அவனுடைய ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் இந்த மூணு குவார்டர்ல அவனுடைய ஹோல்டிங்கை பெரிய லெவல்ல குறைச்சிக்கிட்டே வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலையும் நம்மளால பார்க்க முடியுது. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்று. இபிஎஸ் நெகட்டிவா இருக்கிறதுனால ஃபேர் ப்ரைஸும் கிடைக்காது, ஃபேர் ப்ரைஸோட ரேஷியோவும் கிடைக்காது. கரண்ட் ப்ரைஸ் அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. இப்போ நம்ம இவனுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் மைனஸ் பன்னெண்டு புள்ளி மூணு. அதை ஆவரேஜ் பண்ணும்போது மைனஸ் மூணு புள்ளி ஜீரோ எட்டு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போற மைனஸ் நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஆறோட கம்பேர் பண்ணும்போது இது நமக்கு ஒரு க்ரோத், பாசிட்டிவ் க்ரோத் இருக்கும். அதனால ப்ரீவியஸ் குவார்டரோடைய லோவை ஃபர்தரா பிரேக் பண்ணுவானா இது சந்தேகத்துக்குரியது. அதே சமயத்துல கியூ ஒன் மைனஸ் ரெண்டு புள்ளி ஏழோட இந்த ஆவரேஜ் மைனஸ் மூணு புள்ளி எட்டை கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் நமக்கு இன்னும் கம்மியா இருக்கிறதுனால ப்ரீவியஸ் ஹைட், ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை பிரேக் பண்ணுவானா அதுவும் நமக்கு சந்தேகத்துக்குரியது. அப்ப இந்த ரேஞ்சுக்குள்ளதான் இவன் சுத்திக்கிட்டு இருப்பானா அப்படின்னும் நமக்கு யோசனைக்கு வருது. சரி, இப்ப இந்த இடத்துல நமக்கு இவன் இந்த ஆவரேஜான மைனஸ் மூணு புள்ளி ஜீரோ எட்டை எடுத்தாலே இவனுடைய இபிஎஸ் ஓட டிடிஎம் நெக்ஸ்ட் குவார்டருக்கு இருபத்தி ஏழுன்னு பாசிட்டிவா மாறுது. அப்படி இருபத்தி ஏழுன்னு பாசிட்டிவா மாறுச்சுன்னா அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு இருக்குன்னு யோசிக்கலாம். இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல்லாம் இப்ப கரண்டா மைனஸ்ல இருக்கிறதுனால நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இருக்கக்கூடிய ரேஞ்ச் நமக்கு கிடைக்காது. எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடியதை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணியிருக்கக்கூடிய ரேஞ்சஸ் பார்த்துடலாம். நான் பாட்டமை வந்து பி அப்படிங்கிற சீரீஸ்ல நோட் பண்ணியிருக்கிறேன். ஹைட்டை வந்து ஹெச்ங்கிற சீரீஸ்ல நான் நோட் பண்றேன். பி ஒன் நானூத்தி ஐம்பத்தி எட்டுல இருந்து நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, பி டூ ஐநூத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு, ஹெச் ஒன் எழுநூத்தி எண்பதுல இருந்து எண்ணூத்தி இருபத்தி ஒன்பது, பி ஒன்னுக்கும் ஹெச் ஒன்னுக்குமான மிட் பாயிண்ட் அறுநூத்தி முப்பத்தி எட்டு. இப்ப அவன் என்ன பண்ணிருக்கிறான்னு பார்ப்போம். இந்த குவார்டருக்கு இபிஎஸ் வந்து நெகட்டிவ் ரிசல்ட்டை எடுத்துட்டதுனால இது கரெக்ஷன் லீடு எடுத்திருக்கிறான். அப்படி கரெக்ஷன் லீடு எடுத்ததுனால நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து அறுநூத்தி முப்பத்தி எட்டு அப்படிங்கிற மிட் பாயிண்ட்டை கீழே உடைச்சான்னா நம்ம கவனத்துல இருக்க வேண்டியது ஐநூத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு. சப்போஸ் அதுக்கும் கீழே கரெக்டிவ் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னா நானூத்தி ஐம்பத்தி எட்டுல இருந்து நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. நம்ம இங்க பார்த்த மாதிரி எக்ஸிட் ஆக போறது மைனஸ் நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு. அதை காட்டிலும் இந்த இடத்துல இபிஎஸ் எஸ்டிமேஷன் வந்து பாசிட்டிவா இருக்கு. அதாவது எஸ்டிமேஷன் நெகட்டிவ் தான், ஆனா அதை காட்டிலும் இது கொஞ்சம் பெரிய நம்பரா இருக்கிறதுனால இவன் ப்ரீவியஸ் லோவை வந்து உடைப்பானான்னா அது சந்தேகத்துக்குரியதுன்னு நம்ம பார்த்துருக்குறோம். இருந்தாலும் நமக்கு ஆவரேஜ் நெகட்டிவா இருக்கிறதுனால சப்போஸ் அதையும் பிரேக் பண்ணினான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனத்துல இருக்க வேண்டியது முன்னூத்தி எழுபத்தி நாலு டு நானூத்தி நாலு. சப்போஸ் இப்போ இவன் வந்து இந்த சைடு பாட்டம் சைடுல எங்க வேணாலும் அவன் சப்போர்ட் எடுத்துட்டு மேலே போறான்னு வச்சுக்குவோம். மேலே போறான்னா நம்ம வந்து ஹைட் வந்து எழுநூத்தி எண்பதுல இருந்து எண்ணூத்தி இருபத்தி ஒன்பது, அது நமக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஹைட்டா நமக்கு ஆக்ட் ஆகுது. அதுக்கு அடுத்து இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஈவன் இவன் இந்த மைனஸ் மூணு புள்ளி ஜீரோ எட்டே அவன் எடுத்தா கூட, அந்த ஆவரேஜே எடுத்தா கூட இபிஎஸோட டிடிஎம் நமக்கு பார்த்தோம்னா இருபத்தி ஏழுன்னு பாசிட்டிவா வருது. அந்த மாதிரியான சூழல்ல இந்த ஹைட்டை சப்போஸ் உடச்சி இவன் மேல போறான்னு வச்சுக்குவோம். அப்படி போகும்போது நம்ம கவனத்துல இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல இருந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, அதுக்கும் மேல போறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஆயிரத்தி அறுபத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி நூத்தி இருபத்தி மூணு. இதெல்லாம் நம்ம மனசுக்குள்ள பொதுக்கி வச்சுக்கிறோம். அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது இதுல ஹைட்லயோ பாட்டம்லயோ நமக்கு சேஞ்சஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, இப்ப இவன் போன குவாட் போன வருஷத்துக்கு என்ன பண்ணியிருக்கிறான்னு நம்ம பார்ப்போம். போன வருஷத்துக்கு இந்த இடத்துல வருது, நான் சர்க்கிள் பண்ணியிருக்கிறேன், இந்த சர்க்கிள் வருது. இவன் இந்த ஜூலை மாசத்தோட ஆகஸ்ட் வரைக்கும் கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். அப்படி எடுத்தவன் பாட்டமை டச் பண்ணல, அவன் இந்த இடத்தோடைய ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்திருக்கிறான். அப்படின்னா என்ன ஆகுதுன்னா இங்க வந்து இந்த பாட்டமை டச் பண்ணாம இந்த இடத்தோடையே அவன் சப்போர்ட் எடுக்கிறானா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்படி எடுத்தவன் அப்படியே பிரேக் பண்ணி ப்ரீவியஸ் ஹைட்டை பிரேக் பண்ணி இவன் மேலே போயிருக்கிறான். அதே மாதிரி இங்கேயும் ப்ரீவியஸ் ஹைட்டை பிரேக் பண்ணி ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அப்படின்னு சொன்னாக்க ஒன்று தொள்ளாயிரத்தி பதினஞ்சோ தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுலேருந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, அப்படி இல்லைன்னா ஆயிரத்தி அறுபத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு இந்த ரேஞ்சு வரைக்கும் இவன் இங்கே போன மாதிரி அதே பேட்டர்ன் ஃபாலோ ஆச்சுன்னா இங்கேயும் அதே பேட்டர்ன் ஃபாலோ ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக வந்து வரக்கூடிய டைரக்ஷன்ஸை நம்ம அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு அப்டேட் பண்ணிக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.